நானும் வந்துரு, பட்டு வந்துரு.
ஐயோ, குச்சிட்டு வந்துருக்குறாங்களா?
நாங்க பாருங்க, நாங்க பாருங்கண்ணா.
நான் பொட்டு எடுத்து எடுத்து போட்டுடுறாங்க, பொட்டே வைக்க விட மாட்டாங்க. அதனால நான் குங்க வச்சுன்னு இதெல்லாம் எனக்கு.
கிளாஸில் ஊற்றுனா கம்மியாக வரும், டம்ளரில் ஊற்றுனா தெரிஞ்சிடும்ன்ட்டு குண்டானோட வச்சுங்க நாங்கள்.
ஆ
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சண்டே எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எதுவும் நான்வெஜ்ஜும் எடுக்கல, எதுவும் இல்லை. இந்த அடிக்கிற வெயிலில் வந்து நாங்கள் வந்து வெறும் கீரையும் வெண்டைக்காய் பொரியல் தான் சமைச்சு சாப்பிட்டு இருக்கோம். மறுபடியும் வெண்டைக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் கார குழம்பு வைக்கலன்னு. அதுக்குள்ளே வந்து அப்பா வந்து அரக்கோணம் போடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. போயிட்டும் வந்துட்டாங்க, உட்காந்துருக்காங்க. என்ன வாங்கிட்டு வந்துருக்காரு, இது என்ன பெருசாக டப்பா மாதிரி இருக்குதுன்னு தெரியல.
காலுக்குமா, கால் மிஸ் ஆயிடுச்சுமா
ஆமா லலிதா, அடிக்கிற வெயிலுக்கு செருப்பு போடாம நடந்தா அவ்வளவுதான்.
இது யாருக்கு?
எனக்கு.
இங்க பாருமா, அவருக்கு செருப்பு அப்பாக்கு. உங்களுக்கு வாங்கிட்டு வர்றது அவருக்கு வந்து செருப்பு வாங்கிட்டு வந்துக்கிறாரு. நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு. இது என்ன செருப்புன்னு தெரியலையே.
கடைக்கு போட்டுக்கிறதுக்கு.
ஓ, இது வந்து அப்பா வந்து டியூட்டிஸ் வேலை செய்கிறாருல, டியூட்டி மேலே போட்டுக்கிற செருப்பு. ஏன்னா இந்த மாதிரி செருப்புலாம் வந்து போட்டுன்னு செய்ய முடியாதுன்ட்டு இந்த மாதிரி செருப்பு. ஏன்னா அப்பா வேலை செய்யறதுக்கு வந்து இந்த மாதிரி செருப்பு போட்டுனதுனால தான் செய்ய முடியும். ஏன்னா வந்து கீழே வந்து ஸ்க்ரூ சின்ன சின்ன பின்னுங்கெல்லாம் வந்து அவர் ரெடி பண்ணுறதுனால அப்படி அப்படியே போட்டுருவாரு. அதனால நார்மலாக வந்து செருப்பு இந்த செருப்பு போட்டு இது வந்து கொஞ்ச நாளைக்கு போடணும் மாதிரி இது பழசாயிட்டு வந்து நாங்கள் வெளியே வாசல்ல வச்சுருவோம்.
அப்படி இல்லைன்னா நாய் கடிச்சு போயிடும்.
நாய் தூக்கின்னு போகிறதா இப்போ வாங்கிட்டு வந்துக்கிறாரு, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாரு.
இந்தாம்மா இந்தாம்மா ஜூஸ் உனக்கு உங்களுக்கு.
ஓ, எங்களுக்கா?
ம் இந்த வெயிலுக்கு நல்லதுமா.
பா இதெல்லாம் சின்ன வயசுல சா இதெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்டதுப்பா இதெல்லாம்.
ம்
இது வந்து இப்போ ஃபீசரில் போட்டு கட்டியாக்கி சாப்பிடலாம். ஸ்ரீவாணிக்கு ஒண்டி கொடுக்கக்கூடாது.
இந்தம்மா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு.
ஓ, வெள்ளரி பிஞ்சு.
ம்
அவங்க தூங்கின்னு இருக்காங்க ஸ்ரீவாணி, அதனால தான் டக்கு டக்குன்னுக்குறாங்க. வெள்ளரி பிஞ்சு இது வந்து ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்.
நீ சாப்பிடலையா?
உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த வெயில் டைமில் நம்மளுக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஓ, கிர்னி பழம் நன்னரி ஊற்றி ஜூஸ் போட்டு குடிச்சா சூப்பராக இருக்கும். ஆ, ஏந்துக்கிறாங்க, வாங்க வாங்க, விலகு விலகு.
இந்த பாருமா, இந்த ஒன்று.
அதுவும் ரெண்டு தெரியல.
ஆ வை, இங்கே வை.
மறக்காம இந்த பழம் யார் யார் சாப்பிட்றீங்க மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அது என்ன லலிதா?
இது சக்கரை வந்து ஜூஸுக்கு யாரும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் தினைக்கும் ஜூஸ் குடிக்கிறதுனால வந்து சக்கரை எப்படியோ ஒரு மாதத்துக்கு எப்படியோ பதினஞ்சு கிலோ இருபது கிலோ ஆயிடுது.
நன்னாரி ஜூஸ்.
ஓ, நன்னாரி இது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இந்த இதுதான் வந்து அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்து தருவார். ரோஸ் மில்க்கும் சரி நன்னாரியும் சரி இதுதான் நல்லா சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். இப்போ இது ஊற்றி தான் வந்து நான் சர்பத்து ஜூஸ் போடலான்னு இருக்கேன்.
ஆ இது ஒன்றும் இல்லை, இது
ஓகேக்கா. பா நம்ம வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால வந்து நான்வெஜ் எடுக்கல.
ஆ
இப்போ கேக்லேயும் முட்டை கலந்துருப்பாங்கல்ல, அதனால இது சாப்பிடலாமா வேணாவா?
ஆ ஆ
சாப்பிடலாமா வேணாவான்னு தான் உங்களை கேட்டேன்.
சாப்பிடுமா கொஞ்சோண்டு.
கொஞ்சோண்டு எல்லாம் சாப்பிட முடியாதுப்பா, நிறைய தான்ப்பா சாப்பிட முடியும்.
ஸ்ரீவாணிமா ஓடு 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 ஓடு.
ஐயோ ஏன்ட்டாங்க.
அப்பா இந்தா இந்தா இந்தாம்மா மிச்சரு எல்லாம் நம்மளுக்கு தான்.
இது யாருக்கு மிக்சரு?
காரம்
நீ பாயாசம் செய்கிற, நீ அதுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிற.
Milk make.
ஆ அவ்வளோதாம்மா.
நம்ம மட்டும் இளநீர் காய்ச்சிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் பாயாசமே செய்யல. இளநீருக்கு பாயாசம் செய்து இது வாங்கி கொடுத்தாதான் நான் செய்வேன்னு சொன்னேன். அதனால வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா.
சரி, அதுக்குள்ளே ஸ்ரீவாணி வரா. அவ வந்து ட்ரெஸ் பண்ணல, அதுக்குள்ளே டவுல் போட்டு கவர் பண்ணி கூட்டணும் அவளை.
அங்க நான் வரணுமா, கூப்பிட்டுக்கிறேன் என்ன. இங்க பாரு, இங்க பாரு, கேக்கு தூளுக்கு நேற்று கேக்கு தூள் தாத்தா வாங்கிட்டு வந்தாருன்னு கேட்டல, தாத்தா கேக்கு வாங்கிட்டு வந்துக்கிறாரு பாரு, வா.
கவர் பண்ணுகிறாங்க அங்க. அந்த அம்மா வந்து ட்ரெஸ் போடல.
வந்துரு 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 வந்துரு, தங்கம் வந்துரு, தங்கம் வந்துரு, ரவுடி வந்துரு, நானும் வந்துரு, பட்டு வந்துரு.
ஐயோ, குச்சிட்டு வந்துருக்குறாங்களா?
நாங்கள் பாருண்ணா, நாங்கள் பாருண்ணா. அடே டே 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 டே
ஃபேன் ஆஃப் பண்ணிடுப்பா, ஃபேன் ஆஃப் பண்ணிடுப்பா.
அடே டே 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 அட அடே டே.
ஆ, ஸ்ரீவாணி கொடுங்கம்மா கேக்க.
ம் ம் அப்பா ஆ
தூங்கி எழுந்து எந்த குழந்தையனாச்சும் ரொம்ப ரகலை பண்ணுவாங்க, அழுவாங்க. ஸ்டீவனி வந்து அழுவே மாட்டாங்க.
அப்பா அப்பா தங்கா தங்கா, இந்த நானா இந்த நானா இந்த நானா இந்த நானா அடே டே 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 இந்த நானா இந்த நானா இந்த கையில் இந்த கையில் அடே டே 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 இந்த நானா இந்த நானா இந்த நானா இந்த நானா
குட் கேர்ள். என்னம்மா வேணும்?
எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க.
எல்லாத்தையும் வாங்கி வாங்கி அடிக்கணும் இருப்பாங்க.
இந்த நானா இந்த நானா
இது வேணுமா நானா? ஆ வேணாம்.
இந்த நானா வேணுமா வேணுமா? ஆ இந்தா. ஆப்பா பா பாப்பா ஆ அப்பா ஆ ஆ அடே டே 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 டே
சிவன் இவரு சிவன்.
நானா நானா இந்தா சிவன் சிவன் சிவன். ஆ அடே டே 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 சிவன்.
ஐயோ.
அப்பா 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 அடே அடே டே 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 ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அப்பா வந்து கிர்னி பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து கிர்னி பழம், இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது அந்த பேர் எனக்கு தெரியல, மறக்காம நீங்க கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க அது என்ன பேருன்ட்டு. இப்போ இந்த பழத்துல தான் வந்து நம்ம ஜூஸ் போட போறோம். வாங்க கட் பண்ணிக்கலாம். ஸ்ரீவாணி பாருங்க, வெயிலுக்கு ஒன்றும் முடியல அவளால. எங்க உக்காந்துட்டு இருக்கா, எப்படி இருக்கான்னு பாருங்க. இந்த பழம் அப்படியே சாப்பிடலாம் உங்களுக்கு.
லலிதா, அது உள்ள விதை இருக்குமே, அதை காய வச்சு சாப்பிடுவே.
ஆ
நீ சாப்பிடுவியா?
ஆ எதுவுமே வாயில வைக்க வேணான்றாங்க.
கொஞ்சம்
அவளுக்கா கொடுமா,
ஸ்ரீவாணிக்கு
செம்மையா இனிப்பா இருக்கு பழம்.
பெருசா கொடுமா,
இனிப்பா இருக்குமா ரொம்ப, இது கரைஞ்சிடும்ல. இருங்க அவன் டேஸ்ட் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்.
கையில கொடுக்கணுமா?
கையில கொடுக்கணும்.
அப்படியே கேக்குறாங்க அவங்க.
ஆஹா, இல்லையா?
அவ ரொம்ப தாத்தா செல்லம் ஆயா செல்லம் ஆகி போயிட்டாங்க இப்போ.
ஏய், அப்படியே சக்கரை போட்டு சாப்பிடலாம்ல.
அப்படியே கட் பண்ணி சக்கரை போட்டு சாப்பிடலாம். அம்மா நசுக்குமா?
அம்மா எப்படி நசுக்க வராங்கன்னு மட்டும் பாருங்க.
ஏய், வயிற்றுல
ஐ
அம்மா
அம்மா உன் பலத்தெல்லாம் அதுகிட்ட காட்டணுமா?
இப்ப காட்டுறோம் பாரு என் பலத்தை.
ஏந்துக்கிறாங்கம்மா.
போடுமா நீ அதுவா போடு.
இதுதான் கரெக்டு.
அம்மா நசுக்கிட்டியாம்மா? யாருக்கிட்ட நசுக்குமா, அப்படி நசுக்குமா?
கொடுமா, அந்த குழந்தைகிட்ட கொடு.
ஆ கொடுங்க கொடுங்க. என்னம்மா பண்ற அதுகிட்ட?
ஏறு நசுக்குறாங்க.
நீ தானம்மா நசுக்குன்ன.
இதோட யார் நசுக்குவாங்க அங்க பாரு. ஆ.
இங்க பாருப்பா.
அம்மா சாதாரண இனிப்பாக்குதாம்மா நல்லா.
ஆ நல்லா இனிப்பா இருக்குப்பா. அதுக்கு தான் சர்க்கரை தேவையில்ல, ஆனா ஜூஸ் கலக்குறோம்லப்பா.
நீ இதையே போட தேவையில்லையே. ஆ ஆ ஆ
ஆ இந்தாம்மா போட்டாமா.
போடு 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 போடு.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு செம்மையா இருக்கும் லலிதா. ஐ ஐஸ்கிரீம் மாதிரியே வருதே.
ஆ
அப்படிதான் வரும்.
ம், அது மாதிரி தான் சொன்னேன். ஆ
நானா அம்மா கிட்ட வரணுமாவா? பிடிச்சிங்க.
பா பார்த்து பத்திரமா புடிச்சிக்கோ அவளை.
அப்பா அப்பா அப்பா
வராமா வராமா குழந்த விச்சுக்கு போற.
போ, ஆயக்கிட்ட போ, ஆயக்கிட்ட போ, ஆயக்கிட்ட போ. ஆ
இதெல்லாம் பனி பனி டைம்ல சாப்பிட முடியுமா நானா?
பனி டைம்லலாம் வராது ஃபர்ஸ்ட்டு.
அப்பா
ஏன்பா?
ஆமா வராது. இதெல்லாம் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி தானே லலிதா வருது.
அப்ப யார் வீட்டுலனா இந்த மழை டைம்ல எல்லாம் ஃபங்க்ஷன் வச்சா இது எடுத்துட்டு வந்து இதுல வைக்கிறாங்க.
இது வர்றது இல்லைம்மா.
இது வராது, வேற தான் வரும்.
ஆ
அது அதுக்கு தகுந்த மாதிரி அது வரும். என்னது என்னது என்ன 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 எடுக்கிற என்ன எடுக்கிற சொல்லு.
தொப்பி ஸ்டீவனி போடலாமாப்பா?
எங்கப்பா? ஏய் ஸ்டீவன் எங்க பாரு, அம்மா பாரு, உனக்கு விஷ்ணு இருக்காங்க பாரு, அங்க பாரு. ஆ போ போ, ஓடு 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 ஓடு.
இது எங்க வச்சுட்டு நீங்க பாரு.
நீ போட்டுக்கோ நீ போட்டுக்கோ நீ போட்டுக்கோ. ஸ்டீவனி நீ போட்டுங்க. ஓடு நீ ஓடு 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 ஓடு. ஏ ஸ்டீவனி போடு.
திரும்பி திரும்ப அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
அங்க கூப்பிடுறாங்க பாரு, அப்பா கூப்பிடுறாங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அப்பா பாரு. ஹாய்.
தர்பூசணி இது கூட அப்படியே எடுத்துட்டு போடுவாங்கல்ல.
ம்
ஆமா அதெல்லாம் பாப்பாவுக்கு கருத்து தெரியிறப்ப போடலாம். ஏன்னா அப்பதான் அவ போட்டு நல்லா காட்டுவா.
அம்மா நசுக்கிறாங்க நசுக்கிறாங்க நசுக்கினே இருக்கிறாங்க.
போஸ்ட்
இந்த பாருப்பா, உனக்கு சாப்பிட்டேன்.
ஆ நல்லா இருக்காப்பா.
சூப்பராக டே இனிப்பாகுது.
அப்போ அதை விட்டுருவான ஜூஸு அதான் நல்லா இருக்குது.
யா இது டேஸ்ட் பார்த்தேன், எப்படி இருக்குது, இனிப்பா இருக்குதா எப்படி இருக்குதுன்னு.
அது மட்டும்
இல்ல ஜூஸ் இல்ல, ரெண்டு பீஸ் சாப்பிட்டாரு.
ஒரே பீஸ் தான். மத்த பாருமா, அதுமா பாதி பீஸ்மா.
நான் இங்க ரெண்டு கட் பண்ணி வச்சிருந்தேன் காணோம்.
இது இந்த பாரு, இந்த பாரு, இதுதான் நான் எடுத்தேன்.
சாப்பிட்டு கூட நீங்க போட்டு இருக்கலாம்.
அது எப்படி போட்டுருவாங்க?
ஆ
ஆ
என்ன? யாரு யாரு?
அப்பா
என்னண்ணா அப்பா சொல்லு, அப்பா சொல்லு, அப்பா சொல்லு, நான் அப்பா சொல்லு, அப்பா சொல்லுடி தங்கம். நானா அப்பா சொல்லுடி.
வெயில் காலத்துக்கு இது ஒரு சூப்பராக.
ஸ்ரீவாணி அப்பா சொல்லுடி தங்கம்.
பொட்டு எடுக்க வரா, பொட்டு எடுக்க வரா.
ஆ போட்டுரு போட்டுரு.
ஞாபகம் பண்ணிட்டாங்க. இப்ப அம்மா ஞாபகம் பண்ணிட்டாங்க. இப்ப அம்மா ஞாபகம் பண்ணிட்டாங்க. இப்ப அம்மா ஞாபகம் பொட்டு எடுத்து எடுத்து போட்டுடுறாங்க. பொட்டே வைக்க விட மாட்டாங்க. அதனால நான் குங்க வச்சுன்னு இருக்கேன். எடு எடு எடு, எந்த ஊரு உங்க அம்மா? எடு எடு வரல. பொட்டு வச்சா பொட்டு எடுத்து எடுத்து கீழே போட்டுடுறாங்க. பொட்டே வைக்கவே விட மாட்டாங்க.
அது தொடை மா, தொடைமா நெத்தியில் இருக்கு பாருமா, தொடைமா அவளுக்கு.
சடனா கடைக்கு இப்ப ஆயா போட்டு போய் எடுக்கிறதுக்கு போறாங்க.
நானா பாப்பா, இங்க பாப்பா.
வரமாட்டானா?
ஆ டே டே டே
தாத்தாட்டு வழுக்கம் வழுக்கம் தூக்கிங்க.
பாப்பா. ஆ ஆ ஆ அப்பா அப்பா அப்பா. ஆ குழந்தைக்கு இது கொடுமா. அப்பா அப்பா அப்படியே உட்கார். ஆ ஆ அப்பா அப்பா அம்மா. ஐ
நீ போட்டுன்னு இரு, நான் கலக்கினுக்கிறேன்.
கையெடுமா.
இரு. மோர் கலக்கிற மாதிரி, மோர் கலக்கிற மாதிரி.
ஆஹா ஆஹா, இல்ல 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 இல்ல.
அதான் அது. ஆ அதுதான் அது. ஆ ஆ அதுதான்.
ஆமா ஆமா, தனியாயிடும்.
ஏய் அது விடு,
இருங்க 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 இருங்க. போட்டுக்கணும். அதுல நன்னாரி ஊத்திக்கிறேன்.
அப்பா
ம்
எடுக்கிறோம்மா.
ஜெய் ஸ்ரீவாணி.
அப்பா இங்கே பாரு பிங்குமா.
சக்கரை போட்டோன்னே அப்புறம் நீத்திருச்சு பாருங்க, ஃபுல்லாவே
இந்த
ஆமா, அது தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
நீத்திருச்சு. சரி, இப்போ இப்போ ஒன்று பண்ணலாமா?
ம்
ஸ்ரீவாணி கேப்பா பாருங்க, ஸ்ரீவாணி கேட்க வைக்கலாம்.
என்னது ஐஸ் கட்டி போடவே இல்லையா லலி?
இரு போடலாம் இருங்க. ஸ்ரீவாணி பாப்பா போடுவோம்.
அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு. நீ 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 டேஸ்ட் பண்ணு.
மாமா பாரு, டேஸ்ட் பாருமா. உடனே பாருங்க டேஸ்ட் பார்க்கறதுக்கு.
ஐயோ மாமா.
அதே
படு பட போய்
ஆ
ஸ்ரீவாணி கொடு டேஸ்ட்டு.
டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து.
ஆ ஓ, இதுதான் பண்ணலாமா நீயா?
ஆ
குடுமா குழந்தைக்கு. ஆ
கேட்டுனுக்குறியா?
வரேன், நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அதுக்குள்ள கடைக்கு வந்துட்டாங்க. அம்மா கடைக்கு போறாங்க.
பண்ணு, டேஸ்ட் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் வந்து ஐஸ் ஃபுல்லா சேர்த்துக்கிறேன். அதுல
ஆ ஆ ஒன்று குடுமா குழந்தைகிட்ட.
ஐஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாதுப்பா குழந்தைக்கு.
அது
ஐயோ
திரும்பிடா திரும்பது. ஆ அது குடுத்துருமா, தட்டு கொடுத்துருமா.
ஐஸ் எல்லாம் போட்டாச்சு.
இந்தா இந்தா இந்தா. எனக்கு பாரு, எனக்கு பாரு. இருக்குதா?
அது இருக்குது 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 நானா இருக்குது பாரு நானா, சில்லு இருக்குது நானா.
இல்ல இல்ல, அதுல அதுல ஒண்ணு கூட இல்ல.
இந்த பாரு நானா, பிங்குமா பாரு.
பா, ஐஸ் போட்டோடனே ஃபுல்லா கூலிங் ஆயிடுச்சு.
ஓகே, ஜூஸ் குத்து எங்க அது கிளாஸ் காணா?
இந்த குச்சிக்கோ.
ஓ ஓகே, வந்துரு வந்துரு.
அப்பா
ஏய்
அப்பா அப்பா
ஏய்,
மா வீட்டு ஓனர் குடுமா முதல்ல. அவளம்மா வீட்டு ஓனரு.
ஸ்ரீவாணி தான் வீட்டு ஓனர்.
ஆ உக்காருமா உக்காருமா.
அட என்னது அது?
யாருன்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
போதும், அது போதும். ரொம்ப சக்கரை.
இதெல்லாம் எனக்கு.
கிளாஸில் ஊற்றுனா கம்மியாக வரும், டம்ளரில் ஊற்றுனா தெரிஞ்சிடும்ன்ட்டு குண்டானோட வச்சுங்க நாங்கள்.
ஆ
எப்பயுமே அப்படிதான்.
சரி ஓகே, எத்து கொடு லலிதா அம்மாக்கு அப்பாக்கு.
ஆமா,
இந்தாம்மா.
ஆ குடிமா.
Thank you.
அந்தாப்பா.
ஆ, நன்னாரி
பழம் ஜூஸ்
இந்தா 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 குடி.
போட்டு ஐஸ் போட்டு நல்லா சக்கரை எல்லாம் போட்டு ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன். வாங்க நீங்களும் வாங்க குடிக்கலாம்.
ஏம்மா ஏம்மா குடிக்கிறா பாரு ஸ்ரீவாணி.
அம்மா
இந்தாப்பா ஊத்திக்கப்பா.
ஆ ஆ இது போதுமா, இது அதிகம்.
நல்லா இருக்காமா?
அம்மா உனக்குமா?
சூப்பராக தான்.
பா நல்லா இருக்காப்பா?
சூப்பராக இருக்குப்பா.
ஆ குடி குடி குடி.
இந்தப்பா ஸ்ரீவாணி குடிக்கிறா பாரு.
நீ குடிப்பா, நீ குடிப்பா.
அது எல்லாருக்கும் டம்ளர்ல கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு குண்டான்ல குடிக்கிறது சூப்பரா இருக்கு.
அது கரண்டியில்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து இந்த வெயில் டைம்ல உடம்பு பார்த்து பத்திரமா வச்சுங்க. தேவையான அளவுக்கு நல்லா ஜூஸு தண்ணிங்க நல்லா குடிங்க. ஐஸ் தண்ணி குடிக்காதீங்க. ஜூஸுங்க நல்லா குடிங்க, ஐஸ் கம்மியா போட்டு குடிங்க. அதே மாதிரி தண்ணிங்க நல்லா குடிங்க. வெயில்ல யாரும் ரொம்ப சுத்தாதீங்க. குழந்தை வச்சவங்கலாம் கொஞ்சம் குழந்தைய சேஃப்டியா பார்த்து பத்திரமா வச்சுங்க. ஸ்ரீவனி மாதிரி நிறைய பாப்பாங்க இருக்காங்க. வெயில் ரொம்ப இருக்கு, அதனால பார்த்து பத்திரமா இருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய்.
ஆ பாய்.
மறுபடியும் சொல்றேன், வெயில எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. சித்திரை மாசம் பிறந்துடுச்சு.
ம்.
வாங்க,
பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க.
கிர்னி பழம் ஜூஸ் குடிக்கலாம் வாங்க.